லோயர் சுகாஸ் உட்பட லோயர் குமார் பொன்னம்பலம் உட்பட யாருமே தையிட்டி விகாரைக்கு எதிராக இதுவரை வழக்கு பதிவும் இல்லை. அந்த விகாரைக்கு சொந்தமான விகாராதிபதியை சந்தித்து நேரில் மக்களுடைய பிரச்சனைகளை சொல்லவும் இல்லை. ஒரு இந்துவாக, ஆனால் ஒரு யாழ் மக்களின் பிரதிநிதியாக பாதிக்கப்பட்ட தையிட்டி மக்களின் கோரிக்கைகளை சிங்கள மொழி தெரிந்தவன் என்றவன் அடிப்படையில் விகாராதிபதி அவர்களிடம் நேரில் சென்று கதைத்திருந்தேன். அதற்கு விகாராதிபதி சொன்ன பதில் என்னை ஆச்சரியமடைய வைத்தது. மதிப்புக்குரிய வணக்கத்திற்குரிய விகாராதிபதி அவர்கள் என்னை உபசரித்த விதம், என் தங்கை கௌசல்யாவை உபசரித்த விதம், ஒரு மதத்தின் தலைவர் என்ற அடிப்படையில் அவரை நான் நேரில் சென்று கதைத்த போது ஏற்றுக்கொண்ட விதம் எல்லாமே தமிழ் மக்கள் நினைக்கும் அளவிற்கு பாதகமாக அல்லாது மிகவும் கனிவாகவும் பண்பாகவும் இருந்தது. அவரிடம், ஜனாதிபதி அவர்களிடம் நான் சொன்ன விடயத்தை சொல்ல மேற்கொண்ட போது அவர் அதனை தான் அறிந்திருந்ததாகவும், சரியோ பிழையோ நேருக்கு நேராக கதைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று தனக்கு சொல்லப்பட்டிருப்பதாகவும் எனக்கு சொன்னது மிகவும் ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. விகாராதிபதி மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கின்றார், விகாரை கட்டப்பட்டிருப்பது தமிழ் மக்களின் காணியில் தான் என்பதை தான் ஏற்றுக்கொள்வதாகவும், ஆனால் இன்று வரை அந்த காணிக்கு உரிமை கொண்டாடி தனக்கு எந்த ஒரு காணி உறுதி பத்திரங்களையும், அது மட்டுமல்ல யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எந்த ஒரு அரசியல்வாதியும் தன்னுடன் வந்து இதுவரை மரியாதைக்குரியவராக கதைக்கவில்லை என்பதும் அவரது கருத்து. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவரது முழு கருத்தினையும் இங்கே பதிவு செய்கின்றேன். அதற்கு மேல் அதிகமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு தடவையோ இரு தடவையோ கூக்குரலிட்டபடி விகாரியை வெளியிலிருந்து ஆர்ப்பாட்டம் செய்து அகற்றுமாறு சொல்லியிருந்ததாகவும், அதை தவிர ஸ்ரீதரன் ஐயாவோ வேறொருவருமோ தங்களை நட்புடன் அணுகவில்லை என்பதையும் தெளிவாக சொல்லியிருந்தார். நான் விகாரிக்கு சென்றிருந்த போது அங்கே ஏற்கனவே 2 கடமை செய்கின்ற போலீசாரிடம் நான் யார் என்பதையும் எதற்காக வந்திருக்கின்றேன் என்பதையும் பணிவாக சொன்னேன். அவர்களே என்னை விகாராதிபதியிடம் அனுப்பி வைத்தார்கள். அங்கே விகாராதிபதி தெளிவாக சொல்லிக் கொண்டது ஒரே விடயம், இந்த விகாரையோ அல்லது வேறு எந்த மதத்தலங்களையோ இடிப்பது இலங்கையிலேயே இன மத ஒற்றுமையை குலைப்படுத்தும் என்பதை தான் முதலில் கருதுகின்றேன் என்பதையும், அது தவிர இந்த விகாரை அமைந்திருப்பது மொத்தமாக 8 ஏக்கர் காணி என்பதையும், ஆனால் அளவிடப்பட்டிருப்பது 21 ஏக்கர் காணி என்பதையும், அதற்கு மேல் அதிகமாக அவர் சொல்லிக்கொண்ட விடயம், அந்த 8 ஏக்கர் காணிகள் மட்டுமே தற்போது விகாரிக்காக அரசால் சுவீகரிக்கப்படுவதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும், மிகுதியாக இருக்கின்ற காணிகளை அரசாங்க அதிபரிடமோ அல்லது பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளிடமோ சட்டமுறையில் ஒப்படைப்பதற்காக தயாராக இருப்பதாகவும் இந்த விடயத்தை மக்களிடமும் பாராளுமன்றத்திலும் தெரிவிக்குமாறும் கூறியிருந்தார். இதுதான் உண்மை. விகாரை கட்டப்பட்டது அந்த பிரதேசம் பாதுகாப்பு பிரதேசமாக இருக்கும் காலத்தில் அல்ல. நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற அரசாங்கத்தினை எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் முண்டு கொடுத்து பாதுகாத்து கொண்டிருந்த காலமாகிய 2017ஆம் ஆண்டிலிருந்துதான் அந்த விகாரை கட்டுப்பட ஆரம்பித்திருக்கிறது.
அதை கட்டுப்படுத்தும் போது கஜேந்திரகுமார் மட்டுமல்ல, ஸ்ரீதரனும் அதற்கு துணை போன ஒரு அரசியல்வாதி என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம் ஆட்சியில் வந்திருக்கின்ற காலத்தில் அரசாங்கத்தை குழப்பும் விதமாகவே இந்த இனக்கலவரத்தையும் மதக்கலவரத்தையும் சிங்கள தமிழ் மக்களிடையே இவர்கள் மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனை சிங்கள மக்கள் தெரிந்து கொள்ளப் போவதில்லை. அவர்களை பொறுத்தவரை ஒரு சிங்கள விகாரை உடைக்கப்பட போகின்றது என்ற கருத்தை சிங்கள ஊடகங்கள் ஊதிப்பெருப்பித்து சிங்கள மக்களை தமிழ் மக்களுக்கு எதிராக இதன்போது கிளர்த்திட வைக்கப் போகிறார்கள். அதேவேளையில் தேசியம் எனும் சாயலில் 15 வருடங்களாக தங்கள் வயிற்று பிழைப்பை மேய்த்துக் கொள்ளும் இந்த அரசியல்வாதிகள் தமிழ் உணர்வையும் இந்து சமய உணர்வையும் அது தவிர தேசிய உணர்வையும் மீண்டும் ஒரு முறை கொள்ளி வைத்து ஆரம்பித்து விடப் போகிறார்கள். எப்போது சிங்கள மக்கள் தமிழர்களை ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் இனப்பிரச்சினைக்கு தீர்வு வராமல் அனுர அரசால் எந்த தீர்வும் கொடுக்க முடியாத நிலைமைக்கு அனுர அரசை ஆட்டம் காணும் நிலைக்கு தள்ளிவிட பார்க்கிறார்கள். சிங்கள இனவெறிவாதம் இப்போது மீண்டும் கிளர்த்திட ஆரம்பிக்கும். சிங்கள பௌத்த பேரினவாதம் என்று சொல்லப்படுகின்ற அரக்கன் இப்போது சிங்கள மக்களை மீண்டும் சிங்கள இன உணர்வை தூண்டி பௌத்த சங்கங்கள் எல்லாமே கொடிகளை தூக்கி போர்க்கொடிகளை யாழ்ப்பாணத்தை நோக்கி நகர்த்தும். அதேபோல் தமிழன் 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 என்று ஏற்கனவே முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தாக குதறப்பட்ட தமிழினம் மீண்டும் ஒரு முறை ஒரு முள்ளிவாய்க்காலுக்கும் ஒரு 83ஆம் ஆண்டு கரி ஜூலைக்கும் அழைத்து சென்றுவிட அரசியல்வாதிகளாகிய நாங்கள் போலீசாரின் பாதுகாப்பிலே கொழும்பிலே பாதுகாப்பாக இருந்திடப் போகின்றோம். அப்பாவி சிங்கள மக்களும் அப்பாவி தமிழ் மக்களும் இப்போது அடித்துக் கொள்ளப் போகின்றார்கள். இதற்கிடையே மீண்டும் ஒரு முறை இன்னொரு மத கலவரம் சிங்கள தமிழ் மக்களிடையே உருவாகும். இதற்காகத்தான் 11ஆம் திகதி அப்பாவி தமிழ் மக்களை போராட்டத்திற்கு அழைக்கிறார்கள். இவற்றை சொல்லும் நான் துரோகி, இவற்றை செய்பவர்கள் உங்கள் அரசியல்வாதிகள். துரோகியாகவே வாழ்ந்துவிட்டு போகின்றேன். எனக்கு என் இனம் முக்கியம், எனக்கு என் மக்கள் முக்கியம். இப்படிக்கு உயிரை நேசிக்கும் ஒரு வைத்தியன், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா. இது ராமநாதன் அர்ச்சுனாவின் முகநூல் பதிவு. அர்ச்சுனாவுக்கும் தையிட்டி விகாரை காணி உரிமையாளர்களுக்கும் மட்டுமே புரியும். இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.